மாம்ச சிந்தைன்னா என்ன? அடிப்படை ஒரு கேள்வி வரும். மாம்ச சிந்தை மரணம் அப்படின்னு அடிக்க சொல்லுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, மாம்சம் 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 மாம்சம். நம்ம என்ன யோசிக்கிறோம், பிசிக்கலை பத்தி பேசுற விஷயம் கிடையாது. ஏன்னா சுயத்தை முக்கியப்படுத்துவது, எல்லாம் என்னுடைய தான், நான் தான் முக்கியம், மற்ற எதுவுமே முக்கியம் கிடையாது. தேவனோ தேவனுக்கு அடுத்தவங்களோ மற்றவங்களோ எதுவுமே முக்கியம் கிடையாது. அப்படின்னா சுயத்தை முக்கியப்படுத்தி பயத்தாலும் இச்சையாலும் செயல்படுகிறது இல்லையா, ஒரு விருப்பம், ஒரு பெரிய ஈர்ப்பு, அதன் மூலமாய் செயல்படுகிற மட்டும்தான் மாம்ச சிந்தை. இந்த தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, எதை பற்றி யோசிச்சாலும் நம்ம சுயநலம் இருக்கும். சுயநலம்னு சொல்றது மட்டும் கிடையாது, சில விதமான ஈர்ப்புகள். அதாவது இது எனக்கு வேணும்னா அது வேணும், அவ்வளவுதான். அது யாரை கேட்டுக்கிட்டு போனாலும் பத்தி கவலையே கிடையாதுன்னு யோசிக்கிற அளவுக்கு இச்சையினால், வேதம் இன்னொரு பக்கம் சொல்லுது, பாவம் என்றுதான் இச்சையினால் இழுப்புண்டு போய் பாவத்தை செய்கிறார்கள் என்று வேதம் சொல்லுது. அது வந்து ஆசைகள் உள்ளே எழும்புகிறது, அதை நிறைவேற்றுவதற்கு இழுத்து தள்ளப்படுகிறார்கள். அப்படின்னா இதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்குன்னா பாருங்க, சிலருக்கெல்லாம் காரியங்களுக்கு அடிமையா இருப்பவங்க பாருங்க, குடும்பத்தை பத்தி கவலை இல்லை, அங்க சூழல் எப்படி இருக்கிறத பத்தி கவலை இல்லை, அவங்க எப்படி இருக்காங்கிறத பத்தி கவலை இல்லை. ஆனா எனக்கு இதெல்லாம் நடக்கணும். எப்படி நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, எனக்கு இதெல்லாம் நடக்கணும். இது மாதிரி குடும்பத்தில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் கிடையாது. எப்பொழுதெல்லாம் மாம்ச சிந்தை மேலோங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் தேவனுடைய சித்தம் நிறைவேறவே நிறைவேற. சொல்லுங்க.